ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா இடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து ஒரு சில பேருக்கு மந்திரங்களை தர்றேன். மந்திரம் எல்லாமே சாயப்பாவுடைய பேரை தாங்கியது தான். ஒரு ஒரு பக்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒரு தனித்தனி மந்திரமா தர்றேன். அந்த மந்திரத்துல அவங்களுக்கு ரெமெடி கிடைக்குது, நூறு சதவீதம் கிடைக்குது அப்படின்னு நம்புறாங்க. அதனால தான் தர்றேன். நான் ஏன் தரேன் தெரியுமா? நான் உங்களுக்கு மந்திரங்களை தர்றேன், அது கண்டிப்பா கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் தரேன். வாழ்க்கையில சில பேருக்கு வரக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கவசம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் தர்றேன். உனக்குள்ள நீ எண்ணிக்கொள்வாய். என்ன எண்ணிக்கொள்வேன்னா, மந்திரங்கள் எல்லாம் வெறும் வார்த்தை தானே, அதை சொல்லி பயன் என்ன? ஆனா அந்த வார்த்தைகள்ல உயிர் இருக்கிறது அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும். அந்த வார்த்தைகள்ல சப்தம் மட்டுமல்ல, சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும். அந்த சக்தி தான் உன்னுடைய மனதை நிம்மதிப்படுத்தும், அதுதான் உன்னுடைய வீட்டை அமைதிப்படுத்தும், உன்னுடைய வாழ்க்கையை அதுதான் வளமா மாத்தும். உனக்கு மந்திரம் தருகின்ற பொழுது அது ஒரு வார்த்தை இல்லை, அது பாபாவினுடைய அருளினுடைய விதை. பாபாவினுடைய அருளினுடைய விதை. விதை போட்டு தண்ணி ஊத்தினா செடி வளரும். அந்த மாதிரி மரம் வந்து உன்னுடைய நாக்கு வழியாக அந்த மந்திரம் வெளியே வந்தாச்சுனாக்கா அது உன்னுடைய மனசுல வேர் பிடிக்கும். மனசுல வேர் பிடிக்கும். அந்த வேர் பிடித்த சக்தி தான் உனக்கு பாதுகாப்பு தரும். மந்திரம் அப்படின்னா என்ன? சும்மாவா? மந்திரம் அப்படின்னா மனசையே திருப்பக்கூடிய ஒரு கருவி. மண் அப்படின்னா மனசு, திர அப்படின்னா திருப்புவது. மனசை ஒரு ஆண்டனா திருப்புற மாதிரி. மந்திரம் என்ன செய்யுது தெரியுமா? மனசை தவறான பாதையிலிருந்து தெய்வத்தினுடைய பாதைக்கு திருப்புது. துன்பம் தரக்கூடிய அந்த சிந்தனைகளிலிருந்து நம்பிக்கையுள்ள சிந்தனைக்கு நம்மை இட்டு செல்லுகிறது. ஞானிகள் எல்லாம் சொல்றாங்க, படைப்பே ஓம் என்கின்ற நாதத்திலிருந்து தோன்றியது. அந்த ஓம் என்கின்ற ஒரு சப்தத்திலே இருந்துதான் பஞ்சபூதங்களே தோன்றின அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஓமை போலவே, ஓம் போலவே ஒவ்வொரு மந்திரமும் படைப்பை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. வாழ்கின்ற அந்த உயிரினங்களுடைய அந்த எண்ணத்தை மாற்றக்கூடிய சக்தியை கொண்டது. அதுதான் மந்திரங்கள். இந்த மந்திரங்கள் வந்து பல வகை. நான் நான் வந்து அனுபவிச்ச வகையில சொல்றேன். ஒரு எழுத்து கொண்டது அந்த பிண்டம், அந்த ஓம் போல ஓர் எழுத்து கொண்டது.
இரண்டு எழுத்து கொண்டது கர்த்தரி. எப்படி கர்த்தரி, அந்த கத்திரி மாதிரி ரெண்டு ரெண்டு முனை உள்ள அந்த வார்த்தைகள். மூன்று முதல் ஒன்பது எழுத்துக்கள் கொண்டது பீஜ மந்திரம். அது விதைய மாதிரி, அது உயிர் உயிர்ப்பிக்கும். அது மரத்தை வளர்க்கிற மாதிரி அந்த பீஜ மந்திரங்கள் வந்து உயிர்ப்பிக்கும். அதே மாதிரி பத்து முதல் இருபது எழுத்துக்கள் கொண்டது மந்திரம். அது கவசமா நம்மளை காக்கும். அதே மாதிரி இருபது எழுத்துக்களுக்கு மேற்பட்டது, இருபது வார்த்தைகளுக்கு மேற்பட்டது மாலா மந்திரம். அது எப்படின்னா அந்த சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், இந்த மாதிரி. ஆனா சாய் பக்தர்களுக்கு நான் தரக்கூடிய மந்திரங்கள் எளிமையானது, ரொம்ப வலிமையானது, அனைவரும் உச்சரிக்கக்கூடியது, தடையே இல்லாதது. அதுதான் ஓம் சாய்ராம். அது பீஜமாகவும் இருக்குது, மாலாவாகவும் இருக்குது, முழு முழு அருளால அருளாகவும் இருக்குது. அப்புறம் புறச்சரணம். விதை போட்டா உடனே மரமா மாறாது, அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதை காப்பாற்றணும். அதே மாதிரி மந்திரமும் புறச்சரணங்கள் மூலமா தான் சித்தி அடையும். மந்திரத்துல எத்தனை எழுத்துக்கள் இருக்குதோ அந்த அளவுக்கு லட்சம் தடை ஜபிக்கணும். நான் டெய்லி ஜபிச்சுக்கிட்டே இருக்கேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு கணக்கே இல்லை, கணக்கே இல்லாமல் எனக்கு நல்லதெல்லாம் தராரு, இந்த பிரபஞ்சம் தருது. மூன்று எழுத்து அப்படின்னா மூணு லட்சம், அஞ்சு எழுத்து மந்திரம் அப்படின்னா ஐந்து எழுத்து ஐந்து லட்சம். அந்த ஜபத்தோட நம்ம பண்ணக்கூடிய அந்த ஜபம் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி இந்த ஜபத்தோட அன்னதானமும் கூட செய்யணும், கற்பூர தீபம் ஏற்றணும், ஹோமம் செய்யணும், தானம் தரணும். அப்படி செஞ்சோமானா அந்த மந்திரம் உன்னுடைய வாழ்க்கையில அற்புதமா அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த மந்திரங்களுடைய நான் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, இதுல நாலு நாலு நிலை இருக்குது, நான்கு வகையான நிலைகள் இருக்குது. இது வந்து சித்த மந்திரம். சித்த மந்திரம் குறிப்பிட்ட முறையில ஜபம் பண்ணோம்னா சித்தியாகும். அப்புறம் சுத்த மந்திரம், குருவினுடைய உபதேசம் கிடைச்ச உடனே, அது கிடைச்ச உடனே பலன் தர ஆரம்பிச்சிடும், அது சுத்த மந்திரம். அப்புறம் சாத்திய மந்திரம், சிலருக்கே சாத்தியமாகும், சிலருக்கே பலன் தரும். அப்புறம் சத்துரு மந்திரம். சத்துரு மந்திரம் தான் நிறைய பேர் கேட்குறாங்க இப்போ. இதை தவறா பயன்படுத்தினா தண்டிக்கும். ஆனா சாயினுடைய மந்திரம் என்ன தெரியுமா? அது சுத்தம். யாரும் எப்பவும் எங்கும் எதிலும் ஜபிக்கலாம், எப்படியும் ஜபிக்கலாம், எந்த தடையும் இல்லை, எந்த தண்டனையும் இல்லை. ஏன்னா அது பாசம், அது அருள். அருள் தான், பாசம்தான் சாய் மந்திரத்தினுடைய தனியான ஒரு தனிமையான ஒரு அழகான ஒரு சிறப்பு. என் வழி தனி வழின்ற மாதிரி ஓம் சாய்ராம் என்று சொல்லக்கூடிய அந்த சிறு வார்த்தையிலேயே அதிசயம் நிகழுது. நீ ஜபிச்சேன்னாக்கா மனக்கவலையெல்லாம் குறைஞ்சு போடும். நீ ஜபிச்சேன்னா பயமெல்லாம் ஓடி போயிடும். நீ ஜபிச்சேன்னா பிள்ளைகளுடைய கல்வியில ஒளி ஒளிரும். நீ ஜபிச்சேன்னா குடும்பத்துல அமைதி நிலைக்கும். இது வெறும் வெறும் ஒலி மட்டுமல்ல, இது சாயப்பாவினுடைய அருள் ஓசை.
மந்திரம், குரு, பக்தி, வாழ்க்கையினுடைய இணைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் இந்த மந்திரம் வந்து விதை. மந்திரம் அப்படின்னு சொன்னா ஒரு விதை மாதிரி. குருவை வணங்கினா அது நிலம் மாதிரி. பக்தி அப்படிங்கிறது தண்ணி மாதிரி. இந்த மூணும் சேர்ந்தாதான் வாழ்க்கை மரமா வர வளரும். அந்த மரத்துல சாயப்பானுடைய அருள் கனிகள் எல்லாம் விளையும், அது விழும். அந்த கனிகளை சுவைச்சோம்னா ஆனந்தம் நமக்கு உறுதி, ஆனந்தம் நமக்கு உறுதி. இந்த பாபாவனுடைய வழியே தனி வழி சொன்னேன் இல்லையா? நீங்க அடிக்கடி கேட்கறீங்க, பாபா எங்க இருக்கிறாரு? பாபா கேட்கிறாரா நம்ம சொல்றதெல்லாம்? பாபா உண்மையிலே நிறைவேற்றுவாரா? நான் நான் சத்தியமா சொல்றேன், உறுதியா சொல்றேன். உன்னுடைய மூச்சில உன்னுடைய மூச்சில நான் இருக்கிறேன் அப்படின்னு அப்பா சொல்றாரு. உன்னுடைய இதயத்தினுடைய துடிப்புல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய கண்ணீரில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆகையினால நான் உனக்கு அந்த இது எல்லாத்தையும் தர, நீ கேட்கறதெல்லாம் தர, பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் நானும் சாயப்பாவுடைய மந்திரத்தை சலிக்காம சொல்லிட்டு இருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையில இருளில மூழ்காம இருக்க, உங்களுடைய குடும்பம் சிதறாமல் இருக்க, உங்களுடைய மனம் சோர்ந்து போகாமல் இருக்க இந்த மந்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு கவசம் மாதிரி தந்துகிட்டு இருக்கேன். இந்த மந்திரம் உங்களுக்கு ஒலி ஒளி. இந்த மந்திரம் உங்களுக்கு சாயினுடைய அன்பு. நம்பிக்கையோடு ஜெபிச்சு வந்தா நல்லா நல்லா வாழலாம். அப்பா நம்முடைய வாழ்க்கையை ஒளியால நிரப்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஒளியால நிரப்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆகையினால மந்திரங்களை மனசார ஜபிப்போம். தூங்கும்போது சொல்லிக்கிட்டே தூங்குவோம். எந்திரிக்கும் போது முத முத அந்த மந்திரத்தை சொன்னோம்னா அந்த தூங்கி எத்தனை மணி நேரம் எவ்வளோ டியூரேஷன் தூங்கணுமோ அந்த டியூரேஷன் முழுக்க மந்திரத்தை ஜபிச்ச ஒரு மகா பலன் நமக்கு கிடைக்கும். அதை நான் அனுபவிக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரியா? சந்தோஷமாக இருப்போம், சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.